அனைவருக்கும் வணக்கம். Ethir Veliyeedu பதிப்பகம் ஒருங்கிணைக்கும் 13வது நூல் அறிமுக கூட்டம் இது. இன்று நாம் அறிமுகப்படுத்த உள்ள இரு நூல்கள்: மாகே கஃபே நாவல், ஆசிரியர் அரிசங்கர்; ஊன்முகில் மிருகம் கவிதைகள், ஆசிரியர் சவிதா. இந்நூல் அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் வாசகர்கள் மற்றும் எழுத்தாளர்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலாவதாக மாகே கஃபே நூல் குறித்து பேச எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நூலுக்காக என்னை பேச அழைத்த எதிர் பதிப்பக நண்பர்களுக்கும், என்னோடு பயணித்து வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் சுஜித் லெனின், பேராசிரியர் பிரபாகரன், சீவகன் உள்ளிட்ட நண்பர்களுக்கும், அரங்கில் கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம். முதலாவது இந்த பாண்டிச்சேரியை வைத்து எழுதக்கூடிய நாவல் அப்படின்னோடனே முதல்ல நினைவுக்கு வர்றது வந்து பிரபஞ்சன் நினைவுக்கு வருவார். பிரபஞ்சன், ரமேஷ் பிரேதன் உள்ளிட்டவர்களுடைய எழுத்துக்கள் இருந்தாலும், குறிப்பாக ரமேஷ் பிரேதனுடைய எழுத்துக்கள் பெரும்பாலும் ஒரு தொன்மையை முன்னிட்டு, அல்லது ஒரு அவர் மனதில் வைத்திருக்கக்கூடிய ஒரு புராதன நகரத்தை முன்னிட்டு, ஒரு பழங்கால ஒரு தமிழ் வாழ்க்கையை சுட்டி சொல்லக்கூடிய ஒரு தத்துவம் அதில் இழையோடி கொண்டிருக்கும். ஹரிசங்கருடைய நாவல்கள்ல இந்த வரலாற்று ரெஃபரன்சஸ் அல்லது இந்த தகவல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது நேரடியாகவே வெளிப்படக்கூடிய ஒரு தன்மை வந்து அவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா இந்த நாவல்ல வந்து சொந்த நாடு அப்படிங்கிற எல்லை, இந்த பாஷாபிமானம், தேசாபிமானம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் டீல் பண்ணியிருக்காரு. ஏன்னா நாவலுடைய கதைக்களம் அப்படிங்கிறது பாண்டிச்சேரி அப்படிங்கிற யூனியன் டெரிட்டரிக்குள்ள மாஹேயும் ஒரு பங்கா இருக்குது. இப்போ அந்த மாஹே வந்து கேரளா பகுதியில இருந்தாலும், மலையாள மொழி பேசக்கூடியவர்கள் அங்கே இருந்தாலும், அவங்க புதுச்சேரிக்கு வந்தபோது தங்களுடைய நாடா என்னதான் ஆவணப்பூர்வமா அவங்களுக்கு இருந்தாலும் மொழி என்ற தன்மையில தங்களுடைய நாவலா அவங்களால பொருந்தி போக முடியல. ஒரு கட்டத்துல அப்படி பொருந்தி போவதும் சாதகமான ஒரு வாழ்க்கை நிகழும் போது மொழிதான் இதுக்கு முன்னாடி இடையூறா நின்னுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியையும் கூட இந்த நாவல் எழுவுது. என்னை பொறுத்தவரை இது வந்து ஒரு சர்வைவல் நாவல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெவ்வேறு மனிதர்கள் வெவ்வேறு சூழ்நிலைகள்ல தங்களை எப்படி தகவமைச்சுக்கிட்டு வாழ்றாங்க அப்படின்றத இந்த நாவல் மையப்படுத்துது. இந்த நாவல்ல ஒருவர் வந்து ஒரு கஃபே ஆரம்பிக்கிறாரு. மாஹே கஃபேன்னு ஒரு ஒரு மலையாளி ஆரம்பிக்கிறாரு. எல்லா ஊர்கள்லயும் இந்த மாதிரியான ஒரு கடைகள். இப்ப எங்க திருச்சியில வந்து மம்மு டீ ஸ்டால்னு ஒண்ணு இருந்துச்சு. மம்முன்றது மம்முக்கான்லாம் சொல்றோம் இல்லையா, அது ஒரு மலையாள ஒருத்தர் ஆரம்பிச்சதுதான். அதை இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்க ஒரு ரெண்டாவது தலைமுறையில பயன்படுத்திட்டு இருக்காரு. அவருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அதை குறிப்பிடும் போது எங்க முதலாளி அந்த காலத்துல வச்சு கொடுத்துட்டு போனாரு அப்படின்ற ஒரு டாக் இருக்கு. இப்போ ஒரு காலகட்டத்துல பரவலா மலையாளிகள் வந்து தமிழகம் முழுக்க அந்த டீ கடைகள் ஆரம்பிச்சுட்டு போன பின்னணி இருக்கு. இந்த நாவல் குறிப்பிட்ட வகையில புதுச்சேரியில இது எப்படி நடந்துச்சு, ஏன் அந்த சர்வைவலுக்காக புதுச்சேரியை நோக்கி ஓடி வந்தாங்க, அந்த பின்னணி எல்லாம் வந்து பேசுது. அந்த தாராளமய பொருளாதார காலகட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறதையும் கதையோட்டத்துல பார்க்க முடியுது. என்னை பொறுத்தவரை ஒரு நாவலுடைய அடிப்படை அழகே வந்து அது தகவல்களால கட்டப்படாம உணர்வுகளாலும் தருணங்களாலும் நம்மளை நகர்த்திட்டு போறதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த தகவல்களோ இல்ல சொல்லக்கூடிய கூடுதல் சுவாரஸ்யங்களோ, குறிப்பா அந்த மொழி அமைப்பு, வட்டாரம், வரலாறு, கலாச்சார பின்னணி இதெல்லாம் சொல்லப்பட்டாலும் அது வந்து உணர்வு ரீதியா கதையை தொந்தரப்படுத்தாம நகர்த்திட்டு போகும்போது அந்த நாவலோட நம்ம எளிதில் நெருக்கமாயிடும். அந்த வகையில இந்த நாவல் வந்து உணர்வு ரீதியா நம்மளை அழைச்சிட்டு போகுது அப்படின்னு சொல்லலாம். நூலினுடைய தொடக்கத்திலே வந்து மெட்ராஸ் வந்து சென்னையான காலகட்டம், இல்லை புதுச்சேரி, பாண்டிச்சேரி புதுச்சேரியான காலகட்டங்கள், இந்த மாதிரி நான் சொல்ல மாத்தி பயன்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு டிஸ்கிளைமர்லாம் ஒரு கொடுத்துட்டு போறாரு. ஆனா இந்த விஷயங்கள் இல்லாட்டியுமே கூட இந்த பின்னணி, இந்த கலாச்சார மாற்றங்களோ, இந்த பெயர் மாற்றங்களோ, சமூக மாற்றங்களோ இல்லாமலே கூட, அதை வந்து குறிப்பிடாமலே இருந்தாலுமே கூட எந்த குறையும் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு செறிவான பிரதியா தான் இதை நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த நாவல்ல எல்லா கதாபாத்திரங்களுக்கும் மைய சரடா வந்து நாவலுடைய தலைப்பா இருக்கக்கூடிய அந்த மாஹே காஃபே அப்படிங்கிற அந்த அந்த கடை இருக்கு. கஃபேன்னு இருந்தாலும் அது வந்து ஒரு சின்ன உணவகமா செயல்படுது. மாஹேலேருந்து ஒரு சர்வைவலுக்காக ஒரு ராத்திரியில தன்னுடைய வீடு இடிக்கப்பட்டு புதுச்சேரிக்கு வரக்கூடிய ஒரு சின்ன சிறுவன் திரும்பி ஊருக்கு போகும்போது இப்ப வந்த மாதிரியே போகக்கூடாது, வாழ்க்கையில பிழைத்த ஒரு முகமா போகணும் அப்படின்னு அவன் வந்து அந்த காஃபிடேரிக்கு வர்றத வாழ்க்கையா இருக்கட்டும். அதுக்கடுத்து அதே இடத்துல வேலை செய்யக்கூடிய அதே மாகையிலேருந்து காதல்னால தப்பித்து உடன் போகி வெளியே வந்திருக்கக்கூடிய பாருக்குட்டி, அப்புனி அவங்க வந்து அந்த மாஹே கஃபேல இணைறதா இருக்கட்டும். அது இல்லாம சென்னையில இருந்து பிழைக்க முடியாம தன்னுடைய தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டு தொழில்ல பிழைக்க முடியாம பாண்டிச்சேரியில வந்து வேலை செய்யக்கூடிய சந்திரன், சந்திரனுடைய குடும்பமா இருக்கட்டும், எல்லோரையும் இணைக்கக்கூடிய புள்ளியா வந்து இந்த மாஹே கஃபே இருக்கு. இந்த இணைக்கக்கூடிய புள்ளி அப்படிங்கிறது ஒரு ஜிமிக் மாதிரி இல்லாம, ஒரு செயற்கைத்தனத்தோட இப்படி இணைக்கலாம் அப்படின்லாம் இல்லாம ரொம்ப இயல்பா அந்த இணைப்பு சரடு வந்து இந்த நாவல்ல நிகழுது அப்படின்னே சொல்லலாம்.
அப்புறம் அந்த பணம் அப்படிங்கிற அம்சம், ஒரு பணம் வந்துருச்சு அப்படின்னா சொந்த நாட்டுக்காரன், தேசாபிமானம் பாசாபிமானத்துக்கு பின்னாடி தந்திரங்கள் வந்து எப்படி வேலை செய்யுது, ஒரு முதலாளி தன்னுடைய தந்திரங்களுக்காக, தன்னுடைய வாய்ப்புகளுக்காக, தன்னுடைய வளர்ச்சிகளுக்காக எப்படி தன்னுடைய தொழிலாளிகளை பயன்படுத்திக்கிறான் அப்படின்ற விஷயங்கள்லாம் அதுல பார்க்க முடியும். அப்புறம் இந்த நிலம் அப்படின்ற அம்சத்துல மாஹே காஃபில வந்து ஒரு 3 நிலம் வருது. மாஹே நிலம் வருது, சென்னை சிறிது சொல்லப்படுது, புதுச்சேரி வருது. ஆனாலும் 3 காட்டிலும் அதிகமா வந்து புதுச்சேரியில தான் வந்து இந்த கதை வந்து மையம் கொண்டிருக்குன்னு சொல்லலாம். புதுச்சேரியில இருக்கக்கூடிய அல்லது புதுச்சேரிக்கு இந்த கதாபாத்திரங்கள்லாம் வந்து சேர்ந்ததுக்கு பிற்பாடுதான் இந்த நாவல்ல வந்து புதுச்சேரி ஆட்கள்லாம் வந்து அவங்க கால்பாவி நிக்கிறத பார்க்க முடியுது. இந்த பின்னணி நாவலினுடைய பின்னணி தகவல்கள் இல்லை இந்த ஆண்டுல நடந்துச்சு, என்னென்ன மாற்றங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழுத்தமா சொல்லணும், ஆழமா இந்த நாவலுடைய காலகட்டத்தை பதிய வைக்கணும் அப்படின்னு பெரிய விவரணைகள் எடுத்துக்கொள்ளாம போகிற போக்குல நம்ம மனதுல பதிய வைக்கிற மாதிரி பின்னணி தகவல்கள், கால தகவல்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு போறாரு. என்ன மாதிரி பின்னணி தகவல் சொல்றாருன்னா, திடீர்னு ஒரு நகர்களுடைய பெயரை குறிப்பிடுறதா இருக்கட்டும், அந்த காலகட்டத்துல ஓடின அந்த விக்ரம் அப்படின்ற அந்த வண்டியை குறிப்பிடுறதா இருக்கட்டும், கடற்கரைகள்ல மேற்கொண்ட சைக்கிள் பயணம், அந்த காலத்துல இருந்த புதுச்சேரி நகரத்தை சேர்ந்த ஆலைகள், அப்புறம் எப்படி அந்த ஆலைகள் வந்து பிறகு வேலை செய்யாம போச்சு, அதுல வேலை செய்தவர்கள்லாம் வெளியேற்றப்பட்டார்கள், அந்த மாதிரி சில செய்திகள் குறிப்பிடுறத வழியா அந்த 80கள் 90கள்ல நடந்த அந்த புதுச்சேரியினுடைய கால மாற்றம், அந்த நில மாற்றத்தை வந்து பதிவு செய்யறாரு. ஆனா நிலத்தை வந்து இந்த கால மாற்றத்தை லைட்டா குறிப்பிட்டு போனது போல இல்லாம இன்னும் விவரணைகளோட கொடுத்திருந்தா நாவல்ல இன்னுமே கூட அழுத்தம் சேர்ந்திருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரதையும் வந்து தவிர்க்க முடியல. ஆனா ஒரு நகரை வந்து எவ்வளவு விஸ்தாரமா சொன்னாலுமே சொல்லாதது போலதான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மயக்கமும் வந்து இந்த நாவல் வந்து படிக்கும்போது உண்டாகுது. குறைவாக சொல்லக்கூடிய அந்த அழகியலை வந்து ஹரிசங்கர் வந்து ரொம்ப வந்து சிறப்பாகவே கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நாவலினுடைய சொன்முறையும் சரி, அந்த பொருள் கோடல் கூடிய அந்த முறையும் சரி, இந்த குறைவா சொல்றதுல இருக்க அழகுதான் வந்து வெளிப்படுது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாவல்ல வந்து ரொம்ப குறைவா, அதாவது அல்லது பேசக்கூடிய பகுதிகளே ஒரு 3-4 உரையாடல தான் பங்கெடுத்துப்பாங்க. ஆனா நாவல் முழுக்க ஓரளவுக்கு வருவாங்கன்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம் வந்து சந்திரனுடைய மனைவி கதாபாத்திரம். ஆனா அந்த கதாபாத்திரம் ரொம்ப வலுவா ஆழமா படிப்பவங்களுடைய மனசுல நின்றுவாங்க. அதே மாதிரி தொடக்கத்துல சொன்ன வினயனுடைய அந்த வினயன்ற பையன் தான் மாஹே அப்படின்ற காஃபி அப்படின்ற அந்த சென்டரை நிறுவுறான். மாஹேன்ற பகுதியிலேருந்து தன்னுடைய வீடு அடுத்த ராத்திரியில இடிக்கப்பட்டு இந்த ஊருக்கு பிழைக்க வரான். அவனை அந்த இடத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அவனுக்காக காத்திருக்கக்கூடிய தாய் வந்து நாராயணி. முதல் பேஜ்ல அந்த நாராயணி அப்படின்ற கேரக்டர் வந்து நமக்கு ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் ஆயிரும். ஆனா இந்த நாவல்ல வினயன் வெற்றி பெறக்கூடிய தருணங்கள், அவன் வந்து முன்னேறக்கூடிய ஒவ்வொரு சூழல்கள்லையும் வந்து நம்மளால ஏன் பொருந்தி போக முடியல அப்படின்னா, நாராயணி அதுக்கப்புறம் எங்கேயுமே காட்சிப்படுத்தப்படல. கடைசியில தான் நாராயணி வந்து சேர்றான். அதனால அவனுடைய வெற்றியில வந்து நேரடியா நம்மளால இணக்கம் கொள்ள முடியல. அவன் வந்து அந்த சின்ன சின்ன பையனா கஷ்டப்படும் போது, இல்லை இந்த காஃபி டேயை வந்து தன்னுடைய கையில எடுத்துக்க முற்படும் போது இருந்தக்கூடிய அந்த எமோஷனல் கனெக்ட் வந்து அவன் வந்து ஒரு முதலாளி ஆனதுக்கு அப்புறம் அந்த கனெக்ட் வந்து உருவாகல. அதுக்கு காரணம் அவன் எதுக்காக அங்க வந்தானோ அதை பத்தி நாவல் அதுக்கப்புறம் பேசாம விட்டுருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டாகுது. அப்புறம் இன்னும் இந்த குறைவான இடங்கள்ல ஒருத்தரை பத்தி பேசி வலுவா பதிவு செஞ்ச கேரக்டர் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வரக்கூடிய கணேசன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அப்புறம் வந்து பெண்கள் கதாபாத்திரங்கள், குறிப்பா அந்த சந்திரனுடைய மனைவி கதாபாத்திரமா இருக்கட்டும், ஒரே ஒரு காட்சியில வரக்கூடிய பாவாடை என்கிறவருடைய மனைவி கதாபாத்திரமா இருக்கட்டும், ரொம்ப ஆழமா வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வார்த்தை கூட பேசாம அந்த கதையில வந்துட்டு போய் ஆனாலும் ஒரு தாக்கத்தை செலுத்துற கதாபாத்திரம் வந்து விஜேஷ்னு ஒரு கேரக்டர். விஜேஷ் பத்தி 2-3 பேர் பேசுவாங்க. விஜேஷ் வந்து ஒரு நாள் காணாம போயிடுவான். ஆனா விஜேஷ் வந்து மைண்ட்ல நின்றுட்டே இருப்பான். அப்படி குறைந்த சொற்கள்ல சில கட்டுமானங்களை வந்து ஹரிசங்கரால உருவாக்க முடியுது. ஒரு ஒரு ஊரோட வந்து புழங்கி அந்த ஊரோட ஒரு மனுஷனா ஒன்றி அமைகிறதுக்கு பொதுவா ஆணுக்கு வந்து நிறைய வெளி இருக்கு. அந்த ஊரோட சும்மா வெளியே போய் புழங்கிட்டு வர்றதும், நண்பர்களை சந்திக்கிறதும், ஒரு டீ கடைக்கு போய் நிக்கிறதுமே கூட அந்த ஊரோட இணக்கமா உணர வச்சிடும். ஆனா குறிப்பா பெண்களுக்கு அல்லது வேலைக்கு வெளியே போக முடியாம வீட்டுல இருக்கக்கூடிய வாய்த்த பெண்களுக்கு அவ்வளவு எளிதில் வந்து அந்த ஊரோட இணக்கமாய்க்க முடியாது. பல்வேறு ஆண்டுகள் அந்த நிலத்துல வாழ்ந்து புதுச்சேரியில இருந்துமே கூட பாருக்குட்டிக்கு, அப்புனியோட மனைவிக்கு வந்து அந்த ஊரோட ஒன்றியே போக முடியாது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சினிமா கசக்கும். ஒரு தளபதி படம் ரிலீஸ் ஆயிருந்தா கூட மம்முட்டியால தான் ரஜினி அடி வாங்குறான் அப்படின்ற இடத்துல சக தமிழர்கள் திட்டும் போது அவளால் அதை தாங்கிக்க முடியாது. இப்படி பல பல சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் இந்த ஊரோட என்னால ஒரு காலமும் ஒட்டி ஒன்றி போக முடியல அப்படின்றத அவருடைய பட்சத்துல இருந்து, பாருக்குட்டியோட பட்சத்துல இருந்து அழகாவே ஹரிசங்கர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாஹே கஃபேல வரக்கூடிய பெண்கள் எல்லா பெண்களுமே வந்து இந்த சரி தவறு அப்படின்ற தன்மைக்கு அப்பாற்பட்டவர்கள் தான். பொதுவா இப்ப சமீப காலமா எழுதக்கூடிய நாவல்கள்ல இந்த இந்த துருவங்கள் இல்லை, சரி தவறுன்னு பேசக்கூடிய துருவங்கள் இல்லை தான். ஆனா இதுல வந்து அப்பாற்பட்டவர்கள், இந்த சரி தவறுகள்ன்ற மீட்டருக்குள்ள இவங்க உட்காரல அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அது வந்து ஒரு மாரலிஸ்டிக் ஜோன்லேன்னு அணுகாம ரொம்ப இயல்பாவே வந்து வெளிப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த நாவல்ல இருக்கக்கூடிய மொழிநடை. பொதுவா மொழிநடைன்னு இருக்கும்போது ஒரு யதார்த்த நாவலுக்கு நம்ம வந்து ஒரு லகுவான, சாதாரணமானன்னு சொல்றதை விட ஒரு லகுவான ஒரு மொழிநடையை தான் நம்ம எதிர்பார்ப்போம். அந்த லகுவான மொழிநடையில விவரணைகளுக்கு அதிக இடம் இல்லாம போறது வந்து ஒரு வகை, விவரணைகளோட லகுவா கொடுக்கறது ஒரு வகை. ஹரிசங்கர் வந்து விவரணைகளுக்கு அதிக இடம் தேவையில்லை, அகம் பேசுனா போதும் அப்படின்னு நினைக்கிறாரோ அப்படின்னு தோணுது. எல்லா கதாபாத்திரங்களோடையும் நம்மளால ஓரளவுக்கு ஒன்றி போக முடியுதுனாலும் இந்த சந்திரன் கதாபாத்திரம், சந்திரனுடைய குடும்பம், அவனுடைய பிள்ளைகள்னு வரும்போது நம்ம இந்த வாசகர் ஜோனையும் தாண்டி நம்மளால அந்த பிரதியோட அசோசியேட் ஆகிக்க முடியுது. அதுக்கு வந்து நாவலாசிரியர் அந்த இடத்துல இன்னுமே கூர்மையா தன்னை வந்து அந்த கதாபாத்திரங்களோட இணைச்சுக்கிறாரு அப்படின்னு பார்க்க முடியுது. அதுக்கு வந்து அவருடைய தன்னுடைய சொந்த அனுபவம், தன்னுடைய குடும்பம் அப்படின்னு அவர் அதை குறிப்பிடுறாரு. ஆனா அதை படிக்கும் போதே வாசகராலையும் அந்த அந்த இடைவெளியை வந்து உணர்ந்துக்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த நாவல்ல பிழைப்பு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் இந்த பொதுவா நான் வந்து சென்னையில MCCல படித்தேன். அப்போ இந்த மலையாளி நண்பர்கள்லாம் உடனே சேர்ந்துக்குவாங்க, உடனே அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய டாக் இருக்கும். பொதுவாகவே ஒரு இனத்தை சேர்ந்தவர்கள் ஒன்னா பார்க்கும்போது வரக்கூடிய அந்த நட்புணர்வு, உடனே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனுக்குள்ள போறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த நாவலினுடைய கட்டமைப்பிலும் அப்படியே தான் வந்துட்டு இருக்கும். அந்த இனத்தை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து மாகே காஃபி நிறுவன வினயன் வந்து ஃபேவர் பண்றான் அப்படின்ற டாக்லாம் இருக்கும். ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த பாசாபிமானம் தேசாபிமானம்ன்றதெல்லாம் வந்து பிழைப்புக்கு பின்னாடி தான் நிக்குது. ஒரு சூழல்ல எவ்வளவு தந்திரமா வந்து நகர்ந்து விட முடியும், பணம் தான் பிரதானமா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த நாவல் டச் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அந்த கால மாற்றம் அப்படின்னு பேசும்போது ஊருக்குள்ள திடீர்னு வரக்கூடிய அந்த கேபிள் ஆப்ரேட்டிங் சர்வீசஸ், அதுல நடக்கக்கூடிய அதனுடைய வேலை வாய்ப்புகள், அங்க போய் பணம் கேட்கறது, மாதம் மாதம் அங்க போய் நிற்கிறது. அப்புறம் லோக்கல் சேனல்ஸ்ன்னு ஒரு காலகட்டத்துல ரொம்ப பிரபலமா தமிழ்நாடு முழுக்க உண்டாயிருந்துச்சு. ஒவ்வொரு ஊர்கள்லையுமே நிறைய லோக்கல் சேனல்ஸ் இருந்துச்சு. அந்த லோக்கல் சேனல்ஸ் எல்லாம் வேலை செய்யக்கூடிய பெண்கள், அங்க அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் அப்படின்ற இடங்கள்லாம் வந்து கதிர்ன்ற கேரக்டரை வச்சு ரொம்ப நுட்பமாவே சுட்டி காட்டியிருந்தாரு. ஆனா வந்து அதை அந்த நிலத்துக்கு மட்டுமே உரியதா, பாண்டிச்சேரிக்கு மட்டுமே உரியதுன்னு சொல்ல முடியாது. நகரமானதுக்கு பின்னாடி இல்ல இந்த கால மாற்றத்துக்கு பின்னாடி 2000க்கு பின்னாடி எல்லா ஊர்கள்லையுமே இந்த பின்னணி இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப நிலம்னு வரும்போது ஒரு தொழில் வளம் மேம்படுறதையும் இல்ல அங்க இருக்கக்கூடிய சில கட்டட மாற்றங்களை மட்டுமே வந்து ஒரு நிலத்துக்கான அத்தாட்சியான நம்ம ஒரு மாற்றம்னு சொல்லிட முடியுமா அப்படிங்கிற கேள்வியுமே உண்டாகுதுன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல வந்து இந்த நாவலினுடைய முடியும் தருவாயில ஒரு இடத்துல அந்த கேஷியரா இருக்கவர் வந்து சந்திரன், மாகே கஃபையினுடைய கேஷியரா இருக்கவர் சந்திரன். அவரை வந்து அப்புண்ணி அப்படிங்கிற கேரக்டர் வந்து கடற்கரையில சந்திச்சு பேசுவார். அப்புண்ணி வந்து அந்த கடையில வந்து டீ மாஸ்டரா இருப்பார். அப்போ வந்து உங்களுடைய பாஷைக்காரர், உங்களுடைய நெருக்கமானவர் தான் வினயன் அப்படின்னு வந்து சந்திரன் ஒரு வார்த்தை சொல்லிடுவார். அப்போ அப்புண்ணி சொல்லுவார், இந்த பாஷையெல்லாம் சும்மாங்க, ஒரு பிரச்சனை வந்தா நம்மளை வந்து கை விட்டுட்டு போயிடுவாங்க, உங்களையும் தான் சிங்கள வந்து தேடி தேடி சுட்டான், நீங்கள்லாம் வந்து சும்மா உட்காந்து டிவி தானே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பான். வலுவான இடம். ஏன்னா ஏன் வலுவான இடமா மாறுது அப்படின்னா, அந்த கேள்வியை வந்து ஒரு தமிழர்கிட்ட முன்வைக்கிறவர் இன்னொரு தமிழர் கிடையாது. அந்த இடத்துல வந்து அது வலுவான இடமா மாறுது. அந்த இடத்த படிக்கும்போது எனக்கு வந்து ஏனோ ரமேஷ் பிரேதன் வந்து நினைவுக்கு வந்தார், அதை தவிர்க்க முடியல. அப்புறம் அந்த பாண்டியனுடைய பேச்சு வழக்கு, அது உரையாடல் பகுதியில சிறப்பாகவே அதை கையாண்டிருந்தார். அப்புறம் அந்த நாவலினுடைய செம்பாகம் வந்து மலையாளத்துல பேசுறாங்க உரையாடல்ல. அப்ப மலையாளம் வந்து நமக்கு கடத்தும் போது இல்லை மலையாள மொழி எழுத்துல கொண்டு வரும்போது அது வந்து மலையாள தன்மையோட இருந்தாலும் கதையோட்டத்துல எளிமையா புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பகுதியை வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க அல்லது கையாண்டு இருந்தாங்க. அதுவே அந்த நாவலுடைய தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் சில இடங்கள்ல வந்து அந்த மழை நீர் மட்டும் அவன் உடலிலேயே தங்கிவிட்டது, அது எப்போதும் அவனுள் வழிந்தவாறு அவனை தொடர்ந்து இயக்கி கொண்டிருந்தது அப்படின்னு ஒரு ஸ்டார்டிங்லேயே ஒரு வரி எழுதுறாரு. எங்க எழுதுறாரு அப்படின்னா, 12 வயசு சிறுவனா வினயன் இருந்தபோது அவனுடைய வீடை இடிச்சு ஒரு மழைநாள் இரவுல அவனை வெளியே தள்ளும் போது இந்த வரி வருது. அவனுடைய அந்த வாழ்நாள் முழுக்க அந்த கேரக்டர் டிராவல் பண்ணும் போதெல்லாம் மழை நீரோட அவனால எதோட அசோசியேட் பண்ணிக்க முடியுதுன்னா அவனுடைய வீடு இடித்தது, அந்த இரவில் அவனுக்கு ஏற்பட்ட காயம். அப்படி சின்ன சின்ன சுருக்கமான சில சென்டென்சஸ்ல அந்த கதாபாத்திரனுடைய கேரக்டரை வந்து ஒரு நாவல் முழுக்க நம்ம பின்தொடர வந்து வசதியான சில வரிகளையும் அவர் எழுதிடுறாரு. இதே மாதிரி அந்த ஊர்ல இருந்து தப்பிச்சு உடன் போகி வரக்கூடிய பாருக்குட்டியும் அப்புண்ணியும் ஒரு பஸ்ல வந்து ரொம்ப பயத்தோட தன்னை யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு புதுச்சேரிக்கு வர வழியில உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி உட்கார்ந்துருக்க சமயத்துல ஒரு நூலிலையின் மீது ஏறும் எறும்பை போல பேருந்து ஜாக்கிரதையுடன் மெல்ல ஊர்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு எழுதுறாரு. அது பேருந்தை குறிக்கக்கூடிய ஒரு விவரணையா இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க ஜாக்கிரதையோட அந்த இடத்துல இருந்து போறதை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு எழுத்தா நான் வந்து பாக்குறேன். இதே போல அழகான வரிகளும் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களையும் அந்த சூழலோட பொருத்தி சொல்லக்கூடிய வரிகளும் வந்து நிறையாவே நாவல்ல இருக்கு. ஆனா இந்த எழுத்துக்கள்ல சில கிளீஷேக்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. உதாரணமா ஒரு இடத்துல டெய்லர் வந்து தன்னுடைய கடையில உட்கார்ந்துருப்பாரு. அவருடைய முன்னாள் காதலனுடைய மகன் அசோக்கை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை பார்த்து அவர் கூட பழகுவாரு. முதல் முறை அவர் வந்து தன்னுடைய முன்னாள் காதலையும் அசோக்கையும் வந்து சாலை ஒரு எதிர்ப்புறத்துல நடந்து வருவதை பார்ப்பாரு. அப்ப அந்த அம்மா அந்த கையில அந்த அசோக்குன்ற சின்ன பையனை பிடிச்சிட்டு வரும்போது அவனுக்கு மூக்கு ஒழுகிட்டு இருந்துச்சு அப்படின்ற ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு. இது எவ்வளவோ இடங்கள்ல இதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனை படிச்சிருக்கிறத வந்து நினைவூட்டிகிட்டே இருக்கு. அதே போல ஜோப்பன்னு ஒரு கேரக்டர் இருப்பாரு. அவர் தன்னுடைய மகன் வந்து குரியன் வந்து ஒரு காலத்திலையும் மாஹேயை விட்டு புதுச்சேரிக்கு போயிடவே கூடாது அப்படின்னு நினைப்பாரு. அந்த ஜோப்பனை டிஸ்கிரைப் பண்ண ஆரம்பிக்கும் போது அவர் வந்து ஆலயத்துக்கு போயிட்டு வீட்டுல வந்து உட்கார்ந்துருப்பாரு. செவுர்ல இருக்கக்கூடிய கர்த்தர் வந்து அவரை இயேசு அவரை கருணையோட பார்த்தார் அப்படின்னு எழுதியிருந்தார். இதுவும் வந்து பல முறை இந்த மாதிரியான டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இயேசு கருணையோட பார்க்கக்கூடியவர் தான். ஆனா இதே போல் எண்ணிலடங்கா முறை வந்து எழுதப்பட்டு விட்டதே அப்படின்ற ஒரு எண்ணத்தை அந்த இடம் வந்து உருவாக்கிடுச்சு. நிறைய இடங்கள்ல வந்து பாண்டிச்சேரி கடற்கரை அப்படின்னு பிளண்டா சொல்லிடுறதையும் பார்க்க முடியுது. ஒரு ஊருக்கு அந்நியனான ஒருத்தன் வந்து பாண்டிச்சேரி கடற்கரை அப்படின்னு சொல்றது வேற. ஆனா அந்த அந்த நிலத்தை பத்தி எழுதக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ல அந்த நிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பிளண்டா பாண்டிச்சேரி கடற்கரை அப்படின்னு சொல்லும் போது இன்னுமே அந்த நிலத்தை வந்து ரொம்ப டிஸ்கிரைப் பண்ணி சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து மனதுல எழாம இருக்க முடியல. இப்படி இந்த மொழி அமைப்புல பார்க்கும்போது இந்த மாதிரியான சில கிளீஷே தன்மைகள் இடரா தெரிந்தாலும் நாவலினுடைய உணர்வு ஓட்டத்திலையும் கதை ஓட்டத்திலையும் பார்க்கும்போது அப்பார்ட் ஃப்ரம் திறனாய்வு அப்படின்ற கண்ணோட்டத்தை பார்க்கும்போது உணர்வு ரீதியா எந்த தடங்களையுமே வந்து இது நாவல்ல செய்யல. அது வந்து பாராட்டா சொல்லணுன்றதுக்காக சொல்லல, இது அடுத்த முறை வந்து இதை குறித்து சொல்லணும், மொழி எப்படின்ற அமைப்புல இருக்குன்னு பார்க்கும்போது தான் இந்த இடையூறு தெரியுதே தவிர நாவல்ன்ற அமைப்புல வந்து இது பெரிய ஒரு தொந்தரவை வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். இந்த ஊரினுடைய தன்மையை சொன்னது அப்படின்றதுல பொதுவா ஊரினுடைய தன்மையை சொன்னதுல ரொம்ப பிரபலமான நாவல் நான் நினைக்கிறது வந்து அசோகமித்திரனுடைய தண்ணீரை சொல்லுவேன். சென்னை வந்து ஒரு காலகட்டத்துல அந்த தண்ணீர் பாட்டுக்கு வந்து எப்படி அலைஞ்சுது, அந்த தண்ணீரை மக்கள் வந்து ஏங்கிக்கிட்டு எப்படி குடத்தை தூக்கிட்டு சுத்துனாங்க, ஒரு தெருவுல வந்து எப்படி ஒரு லாரி வந்து தண்ணி வந்து கொடுக்கும்போது எப்படி அடிச்சுக்கிட்டாங்க, அந்த பின்னணியெல்லாம் அவர் பேசியிருப்பாரு. ரொம்ப குறைவான பக்கங்கள் எழுதப்பட்ட நாவல் தான். ஆனா அந்த சித்திரம் வந்து அந்த ஊர்ல இப்படியான ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இப்படியான ஒரு சென்னை வந்து 80கள்ல இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது வலுவா வந்து மனதுல பதிந்த ஒரு நாவல். அந்த நாவலுக்கு சற்று இணையா அதை நெருங்கி போகக்கூடிய தன்மை வந்து மாஹே கஃபேக்கு இருக்கு அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நகர்ல இருக்கக்கூடிய நிறைய அடையாள சிக்கல்களை, நகரத்தினுடைய சிக்கல் இல்லாம அந்த மனிதர்களுடைய அடையாள சிக்கலை வந்து நகரத்தை வச்சு நகரத்துல ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை வச்சு ஹரிசங்கர் வந்து முழுமையா சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இந்த சமகாலத்தை எழுதுறது அப்படின்னும் போதே ஒரு எழுத்தாளருடைய பாலிய பருவம் தான் வந்து நினைவுக்கு வந்துடும். என்னுடைய சமகாலம் அப்படின்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அனுபவிச்சது, அதை நோக்கி தான் வந்து எழுத்து போய்கிட்டே இருக்கும். அந்த எழுத்தை வந்து ஹரிசங்கர் வந்து ஒரு திட்டமான தீர்மானத்தோட தடுத்து ஒழுங்குபடுத்தி தன்னுடைய நிகழ்காலத்தை எழுத முயற்சிக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய எழுத்துல வந்து திரும்பி பார்க்க முடியுது. இன்னும் ஆனா இந்த நாவலை வந்து ஒரு விரிந்த தளத்துல பேசியிருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆனா இந்த நாவலுடைய அழகுத்தன்மை அப்படிங்கிறதே குறைவா சொன்னது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் குறைவா சொல்லாம இதை விரிச்சு சொல்லியிருந்தோம் அப்படின்னாலும் இந்த நாவலுடைய கட்டமைப்பு, ஒரு நாவல் ஸ்டார்ட் ஆகி ஒரு 7 அதிகாரம் வருது. 7 அதிகாரத்துக்குமே வந்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் புதுசா புதுசா இடம் பெறக்கூடிய கதாபாத்திரங்களை நான் குறிச்சுக்கிட்டே வரேன். நான் அது வரைக்கும் அந்த தனித்தனியா ஒரு சிறுகதை போலதான் நாவல் வந்து அமைஞ்சிட்டு இருந்துச்சு. பின்னாடி அந்த 7ஆம் அதிகாரத்துக்கு பின்னாடி ஒரு கட்டத்துல அப்படியே சேர்ந்து மெல்ல தன்னை ஒரு புதிரை அவிழ்க்கிற மாதிரி இந்த நாவல் பயணப்படுது. இதை நேரடியா சொல்லியிருந்தா இந்த தன்மை வந்திருக்காரு. பாரிஸ் நாவலுமே கூட இந்த பின்னணியில தான் அந்த நேரடியா சொல்லக்கூடிய தன்மை இல்லாம நான் லீனியர்ல சொல்லப்பட்டதுதான். இப்போ அப்படி பார்க்கும்போது இது அவருடைய ஒரு ஸ்பெஷலான தன்மையில இல்லை இப்படி கூறுறது அவருடைய மொழிக்கு உகந்ததா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவா இந்த நாவல்ல ஒட்டுமொத்த அம்சமா சர்வைவல் அப்படிங்கிறத மையப்படுத்தி எழுதியிருக்கார் அப்படின்னு தோணுது. இந்த சர்வைவல் அப்படிங்கிறத மையப்படுத்தி எழுதும் போது சர்வைவல்ல வீழ்ந்து போனவர்கள் அப்படின்றவங்க மேல ஒரு பட்சபாதம் வந்துடும் இல்லையா? அந்த பட்சபாதத்தை வந்து முடிந்த அளவுக்கு தவிர்த்து எழுத முயற்சித்திருக்காரு. ஆனா அவரையும் மீறி ஒரு சில கதாபாத்திரங்கள்ல, குறிப்பா சந்திரன் மாதிரியான கதாபாத்திரங்கள்ல அந்த பட்சபாதம் வெளிப்படுறதை வந்து தொடர்ந்து உணர்ந்துகிட்டே இருக்க முடியுது. அந்த வகையில இந்த நாவலை சமகால படைப்புல முக்கியமான படைப்புன்னு கூறி நன்றிக்கு விடைபெறுகிறேன்.